அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்திருக்கும் நிருபாவுக்கு என் இதயம் நிறைந்த நன்றியை கூறிக்கொண்டு ஆரம்பிக்கிறேன். பொதுவில் எல்லோருக்கும் கதை கேட்பதில் நல்ல விருப்பம் இருக்கும். அதனால் புதர் மண்டியிருந்த மனவீடு என்றொரு கதையுடன் என் எண்ணப் பகிர்வை ஆரம்பிக்கிறேன். முடிவில் அது பற்றிய உங்களின் எண்ணங்களையும் பகிர்ந்து கொண்டால் நிறைவாக இருக்கும். இந்த கதை ஒரு தாய் பிள்ளை உறவை பற்றி சொல்வதாக இருந்தாலும் கூட ஏனைய உறவுகளுக்கும் பொருந்தக்கூடிய கதைதான். கணவன் மனைவி, பாட்டி பேரன், தாத்தா பேத்தி, மாமி மருமகன், நண்பர்கள் என எந்த உறவிலும் இதை நாங்கள் பொருத்தி பார்க்கலாம். நாங்கள் எல்லோருமே சாதாரண மனிதர்கள் தானே. எங்களுடைய உறவுகளிடையே இருந்த இறுக்கமும் நெருக்கமும் ஏதோ ஒரு காரணத்தால் குறையேக்க அல்லது குறையுதண்டு நாங்கள் நினைக்கேக்க, உதாரணத்துக்கு எங்களுடைய பிள்ளை ஒருவர் திருமணம் செய்து போகும்போது எங்களில் உள்ள பாசத்தை விட புது அறவி உறவில் அவை அதிக பாசம் வைக்கணுமோ என நாங்கள் குழப்பமடைகிறோம். அந்த ஒப்பீடு எங்களோட மனங்களில் சில வேளையில் விரக்தியா, கவலையா, ஏமாற்றமா என வெவ்வேறு எதிர்மறை உணர்ச்சிகளை தோற்றுவிக்குது. அப்படியாக எங்கள் எல்லோரின் மன வீடுகளிலும் ஏதோ ஒரு வகையான புதர் படர்ந்திருப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது. இந்த கதை கொரோனா காலத்தை மையமாக கொண்டு மூன்றாம் நபரின் பார்வையில் எழுதப்பட்டிருக்கிறது. அது இப்படி ஆரம்பமாகிறது. ஆளுக்கால் ரெண்டு மீட்டர் இடைவெளியில் கால் கடுக்க அரை மணி நேரமாய் காத்திருந்து வாங்கி வந்த பொருட்கள் அவளின் குளிரூட்டியை வண்ண வண்ண நிறங்களில் அலங்கரித்திருந்தன. கடையில் ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்க நேர்ந்த போதெல்லாம் காந்தத்தின் ஒத்த முனைகள் ஒன்றை ஒன்று தள்ளிவிட்டது போல ஆளுக்கு ஆள் விலகி ஓடியதையும், ஏதோ ஒரு கள்ள வேலை செய்கிற மாதிரி அக்கம் பக்கம் பார்த்து பொருட்களை எடுத்ததையும் அவை அவளுக்கு நினைவூட்டின. இப்படி அந்த பாத்திரத்தின்டையும் சூழலின்டையும் விவரிப்போட கதை ஆரம்பமாகுது. அப்புறம் கதையில் அந்த பாத்திரம் யோசிக்குது, ம் ஆளுக்காள் அவை அவைக்கு பிடிச்ச திரியலோட அடைஞ்சு கிடக்கிற இந்த சந்ததியை அப்படியே இருங்கோண்டல்லோ இந்த கொரோனாவும் ஊக்குவிக்குது. இப்படியே போச்சண்டா மற்ற ஆக்களின் சகவாசம் தேவையில்லாத உண்டா போயிடும். அந்த மன ஓட்டம் அவளுக்குள் ஒரு நெருடலை ஏற்படுத்தியது. ரெண்டு கிழமைக்கு ஒருக்காண்டாலும் வாரவன் இப்போ ரெண்டு மாசமாகியும் எட்டியும் பார்க்கலையே. அவளுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது.
அம்மா, என்னால் உங்களுக்கு வருத்தம் வந்துச்சண்டா என்னால் தாங்க இயலாதம்மா, எந்த நாளும் வாட்ஸ்அப்பில் கதைக்கிறேன் தானே. அப்படி அவன் அடிக்கடி சமாதானம் சொல்கிறது அவளுக்கு ஆறுதலுக்கு பதில் ஆற்றாமையைத்தான் கொடுத்தது. தாய்க்கு வருத்தம் வந்துடக்கூடாதுண்டு கராச்சிக்குள்ளே உடுப்பை கழட்டி போட்டு குளிச்சுட்டு தான் மஞ்சி டாக்டர் வீட்டுக்குள்ளே போகிறோவா அன்று கலா போனில் சொன்னது அவளின் மனசுக்குள் நின்று அவளை மிகவும் அலைக்கழித்தது. நான் அவனோட இருந்திருந்தா என்ன செய்திருப்பான்? ஹாஸ்பிட்டலுக்கு கிட்டவா இருக்க போறேன்னு அவன் போனதால தானே இன்றைக்கு நான் தன்னன் தனியனா? அவளுக்கு அவனில் கோபமாக இருந்தது. நூலகத்தில் அவள் செய்த வேலை அத்தியாவசியமற்ற ஒரு வேலை என்று கொரோனா அதை பறித்த பின்னர் வீடு முழுவதும் வெறுமை சப்பனம் கட்டிக்கொண்டிருப்பது போல அவளுக்கு விரக்தியாக இருந்தது. அவளின் கைத்தொலைபேசி ஒலி எழுப்பியது. வாட்ஸ்அப் வீடியோவில் சீலந்தான் அவளை அழைத்திருந்தான். அம்மா, என்ன செய்கிறீர்கள்? நடக்க போன நீங்களோ? அடிக்கடி கடைகளுக்கு போகாதேங்கோ என்ன? யாதும் ஊரே யாவரும் கேளீரண்டு அண்டைக்கு கணியன் பூங்குன்றனார் சொன்னதை இன்றைக்கு கொரோனாவும் சொல்லுது என்ன இல்லையோ? என்னம்மா நான் கதைக்கிறேன், நீங்கள் ஒன்றும் பேசாமல் இருக்கிறீர்கள். ஓம் ஓம், என்னத்தை சொல்கிறது? சொல்கிறதுக்கு ஏதாவது புதுசாக இருந்தால் தானே. வார சனி ஞாயிறு என்ன செய்ய போகிற? ஓ, ஆறா இங்கே வாரேன்னு சொல்லியிருக்கிறா. என்ன கொரோனா காலத்தில் அப்படி சந்திக்கிறது பயம் இல்லையோ? அவளுக்கு முகம் இறுகியது. அம்மா, அவள் சைக்கிளில் தான் வாரா, ஒன்றுக்கும் யோசிக்காதேங்கோ. என்னட்டு வரக்கூடாதுன்றா பிறகு அவ சந்திக்கிறேன். அம்மா அம்மா, உங்களோட வயசெல்லோ பிரச்சனை, நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், என்னோட நீண்ட காலம் வாழணும், அதுதான் நான் வாரதில்லை. நாங்கள் சந்தியாமல் இருப்போம்ட்டு தான் ஆறாக்குன்னு சொன்ன நான். ஆனால் அவள் பெற போகிறன்னு நிற்கிறா. அவ பற்றின முடிவுகளை அவள் எடுக்கிறதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும் தானே. என்னவோ சொல்லு, என்னட்ட வாரது உனக்கு முக்கியமாக படையில்லை, அவ்வளவுதான். அம்மா, நான் உங்களிலே இவ்வளவு அன்பு வச்சுக்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். சரி, நாளைக்கு கால் பண்ணுறேன் என்ன? அவன் ஃபோனை வச்சவுடன் அவளுக்கு அழுகி அழுகியாக வருது. அவன் வேலை செய்ய தொடங்கிய பின்னர் வந்த அவளின் பிறந்த நாட்கள் அனைத்துக்கும் அவளை எங்காவது அழைத்து செல்வது அவன் வழக்கம். இந்த முறை அவளை புளோரிடாக்கு கூட்டிச் செல்லவென அவன் எடுத்த லீவும் ஆறாவுக்குத்தான் பயணப்பட போகுது என்பதில் அவளுக்கு எரிச்சலாக இருந்தது. சமைக்கவும் பிடிக்கவில்லை. மனதை திசை திருப்புவதற்காக கம்ப்யூட்டரை ஓன் பண்ணுகிறாள். நேற்றிரவு அவள் பார்த்த அத்தனை இணைய பக்கங்களும் தானாக திறந்து கொண்டன.
அஞ்சு வருஷங்களுக்கு முதல் அதே நாளில் அவள் ஃபேஸ்புக்கில் பகிர்ந்திருந்த அவளின் திருமண படத்தை ஃபேஸ்புக் ஞாபகப்படுத்தியது. அதில் அவளும் அவளின் கணவன் மகேனும் மிகவும் சந்தோஷமாக சிரித்தபடி நின்றிருந்தனர். அது அவளின் மனதில் பல நினைவுகளை கிளறிவிடுகிறது. கொழும்புல வேலை செய்த மகேன் லீவில் யாழ்ப்பாணத்துக்கு அவள்கிட்ட வரும் போதெல்லாம் தேங்காய் வெட்டோ ரச்சி வெட்டட்டோ என அவன் அவளை அவளை சுற்றி சுற்றி வளை சுற்றி சுற்றி வளைய வருவதும், உல்லாசமாக இருப்பதற்காக எங்காவது அவளை கூட்டி போவதும். அப்படித்தான் ஒரு நாள் நயினாதீவுக்கு அவர்கள் படகொன்றில் போய்க் கொண்டிருந்தது படமாக அவளின் கண்முன் விரிந்தது. ஒரு வயது கூட நிரம்பாத சீலன் அவளின் மடியில் நித்திரையாக இருக்கிறான். திடீரென அவளுக்கு நேர் முன்பாக அமர்ந்திருந்த மகேன் நெஞ்சை கையால் பொத்தியபடி ஆ ஆ சரியா வலிக்குது என அணுகுகிறான். அவனின் முகம் முழுக்க வலியின் ரேகைகள் தெரியுது. நெற்றி எல்லாம் வியர்த்திருக்கிறது. மிகுந்த பதட்டத்துடன் என்னப்பா என்னப்பா செய்யுது? அவனின் கையை அவள் இறுக பற்றுகிறாள். சில செகண்ட்களுக்குள் அவளின் கைக்குள் அவனின் அந்த கை அடைபட்டிருக்க அவனின் உடல் படகில் சரிந்து போகுது. கரைக்கு போவதற்கிடையில் எல்லாமே முடிந்துட்டது. அவள் கதறிய கதறலில் காகங்கள் எல்லாம் சிதறி பறந்தன. அந்த அவலம் மீளவும் அவளின் உடலை நடுங்க வைக்குது. இந்த சின்ன வயசுல கல்யாணம் கட்டின கொஞ்ச நாளுக்குள்ள அவர் போட்டாரே, கடவுளே உனக்கு கண் இல்லையோ என அவளின் அம்மா சொல்லி சொல்லி அரட்டி கொண்டிருக்கிறார். இருபத்தி நாலு வயசுல வாழ்க்கையை இழந்து நின்றவளை மீளவும் வாழ வைக்க வேண்டும் என அவளின் அண்ணா முயற்சிக்கிறான். ஆனால் அந்த பிஞ்சு குழந்தைக்கு தந்தையாக இன்னொருவனை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடைசியில மகேனின் அண்ணா விமலின் உதவியால் அவர்கள் கனடாவுக்கு வந்திருந்தனர். புது நாட்டில் தனித்து நின்று பிள்ளை வளர்க்க அவள் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. அது மட்டுமன்றி பலரின் கழுகு கண்கள் இருந்து அவள் தப்பி வாழ வேண்டியிருந்தது என்றதெல்லாம் ஒன்றுக்கு பின் ஒன்றாக அவளுக்கு ஞாபகம் வருது. ஒரு தடவை கல்யாணம் ஒன்றுக்கு போவதற்காக தைக்க கொடுத்த சாரி பிளவுஸை கணக்கு வேலை இருந்ததால் கொஞ்சம் சுணங்கிட்டுது, இவர்கிட்ட கொடுத்து விடுறேன் போட்டு பார்த்துட்டு சொல்லுங்க என முதல் நாள் இரவு தான் தையல்கார சரசக்கா அனுப்பியிருந்தான். அக்கா சரியான லூஸாக இருக்குது, கொஞ்சம் பிடிச்சு தைக்கணும் போனில் சொன்னவளிடம், இவரோட இருக்க டக்குன்னு வந்தியலண்டா உடனே அடிச்சு போட்டு தந்துடுவேன், அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம் என்கிறா சரசக்கா. அப்போ சீலனுக்கு பத்து வயசு. அவன் நல்ல நித்திரையாக இருந்தான். என்ன செய்யலாம் என யோசித்தவள் ஒரு வழியும் இல்லை என்று போட்டு, அம்மா பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன் ஒரு நோட் எழுதி அவனுக்கு பக்கத்தில் வச்சுட்டு அவசரம் அவசரமாக சரசக்காவின் மனுஷனோட காரில் போய் திரும்பி வந்தாள்.
திரும்பி வந்தபோது மகன் எழுந்திருக்கவில்லை என்பதில் அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. ஆனால் அடுத்த நாள் வீட்டில் இருந்தியலண்டா கதைப்பம் என்று வந்த நான் சரசக்கான மனுஷன் கதவடியிலிருந்து வழிகிறார். நான் இப்போ கொஞ்சம் வேலையாக இருக்கிறேன் கதவின் இடுக்கு கூடாக சொன்னவளுக்கு இதயம் பலமாக அடித்து கொண்டது. போனவர் அடுத்த நாள் ரெண்டு தரம் ஃபோன் பண்ணியும் பார்த்தார். சி, காரில் கூட போனோன்னே இன்னமும் செய்திருவாள்ன்னு நினச்சிட்டார் போல. அவளுக்கு சரியான அருவருப்பாக இருந்தது. இப்படி எத்தனையோ பேரைத்தான் எத்தனையோ பேரை கடந்துதான் அவள் வாழ வேண்டியிருந்தும் பிள்ளைக்கு ஒரு மாற்று தகப்பன் வேண்டாம் என்று உறுதியாக இருந்தேனே, பிள்ளைக்கு முன்னுரிமை கொடுத்தேனே, இப்போ அவன் தன் வாழ்க்கையை பார்க்கிறானா என்ற எண்ணம் அவளின் கண்களை நனைக்கிறது. நீண்ட நேரமாக அவளுக்கு நித்திர வரவில்லை. கட்டிலில் புரண்டு கொண்டே இருந்தாள். தாம்பத்திய சுகத்தை அனுபவித்து கொடுக்க வைக்காதால என்ற பிள்ளையிலேயே எனக்கு பொறாமையா இருக்கா? வாய் விட்டு கதறி அழுதாள். விமல் அத்தாண்ட மனசி அவேண்ட உறவை பற்றி புழுகி கொண்டிருக்கிறத கேட்க இல்லாமல் இருக்கின்றுதானே அவேண்ட வீட்டை போகிறதையும் அவோட கதைக்கிறதையும் குறைச்சினான். இப்போ என்ற தாபமும் தவிப்பும் என்ற பிள்ளையை பார்த்தே எங்க செய்தா? தனக்குத்தானே சொல்லி சொல்லி மாஞ்சாள். அவனுக்கு என்ன அமைஞ்ச ஒரு உறவை ஆதரிக்கிறதுக்கு பதிலாக இப்படி புழுங்குறனே, தாய் என்ற உறவையும் மேவின ஆதங்கம் தானே இது. அவளுக்கு தன்மேல் பச்சாதாபமும் கோபமும் ஒரே சமயத்தில் ஏற்பட்டது. என்ற விதி இப்படியானதுக்காண்டி என்ற பிள்ளையும் காயிறதே. அவள் நினைவுகள் சங்கிலியாக தொடர்ந்தன. பின்னர் கதை இப்படி முடிகிறது. அடுத்த நாள் காலையில் எழுந்ததும் வேலைக்கு போகிறதுல தானேன டை பூசாமல் அசட்டையாய் விட்டிருந்த தலைக்கு முதலில் டை பண்ணி முழுகினாள். பேன்கேக் செய்தாள். அதன் மேல் பட்டரும் மேப்பிள் சிரப்பும் போட்டு சில ப்ளூபெரிகளையும் ராஸ்பெரிகளையும் அதில் அடுக்கினாள். டைனிங் டேபிளில் வந்தமர்ந்தாள். வார சனிக்கிழமை வாட்ஸ்அப்பில் சீலன் கூப்பிடைக்க ஆறாவோடையும் கதைக்கோணும். கொரோனா முடிய ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும். அவளின் மனம் லேசாக இருந்தது. பின் வளவுக்குள் அணில்கள் ஓடி விளையாடி கொண்டிருந்தன. சாம்பல், கபிலம், கருப்பு, பாதி சாம்பல் பாதி கருப்பு, செம்மஞ்சள். அட, அணில்களில் இத்தனை நிறமா? அவளுக்கு அதிசயமாக இருந்தது. கதவை திறந்து கொண்டு வெளியே போனாள். அங்கிருந்த ஒரு கதிரையில் இருந்து கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள். மெல்லியதாகி வீசிய காற்றும் இள வெயிலும் அவளை ஆசுவாசப்படுத்தின. டியூலிப் கன்றுகள் மண்ணுக்குள்ளிருந்து வெளியே எட்டி பார்த்து கொண்டிருந்தன. அவளின் மனம் ஆரவாரப்பட்டது.
இந்த கதையில் வார பாத்திரம் யாராகவும் இருப்பதாலோ என்பதாலோ இந்த கதையில் நாயகிக்கு பேர் இல்லை. பிள்ளை பெற்றால்தான் தாய் என்று இல்லைத்தானே, சகோதரியாக, மாமியாக, சித்தியாக, அயலவராக பல வடிவங்களில் நாங்கள் ஒரு அம்மாவாக இருக்கிறோம். அப்படி ஒருவரில் நாங்கள் அதிக பாசம் வைக்க அவைக்கு என்ன பிடிக்கும் என்றெல்லாம் தேடி தேடி செய்து அவையை மகிழ்விப்போம். ஆனால் எங்களுக்கு என்ன பிடிக்குமென ஒரு மண் ஒரு நாளும் யோசிச்சிருக்க மாட்டோம். அப்புறம் சின்ன விலகல் வரைக்க, சி அப்படியெல்லாம் செய்தமே, எத்தனையோ இழந்தோம், இப்போ மறந்துட்டுக்களே ஏன்னா மனம் அங்கலாய்க்கிறது ஒரு வளமை. ஆனால் அப்படி அன்பு செய்ததில் சுயநலம் இருக்குதுன்னு சொல்லலாம் இல்லையா? ஏனெண்டா அதில் எங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்குது. இருந்தாலும் நாங்கள் அப்படி யோசிக்கிறே இல்லை. அதோட அந்த நேரத்தில் நாங்கள் எடுத்த முடிவுகளுக்கு நாங்கள் தானே பொறுப்பாக இருக்க வேணும். எனவே நடந்தவைகள் நடந்தவைகளாகவே இருக்கட்டும். இனி எங்களோட மகிழ்ச்சி எங்களுக்கானதாக இருக்க வேண்டும் என்றதில் கவனம் கொள்ளணும். எங்களுக்கு என்ன பிடிக்கும் என எங்களை நாங்களே நாங்களே யோசித்து ஆராய வேண்டும். வீட்டுக்கு இருக்காமல் இப்போ நீங்கள் இங்கே வர மாதிரி எங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்குகளை உருவாக்க வேணும். அதுக்கண்டு நேரம் ஒதுக்க வேணும். எங்களுக்கான அந்த சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் எங்களை விட்டு போக மாட்டாது. அதால் நாங்கள் தனித்திருப்பதாக உணர மாட்டோம். வாசிப்பு, தோட்டம், விளையாட்டு, எழுத்து என எங்களுக்கு மகிழ்ச்சியாக தருகிற விஷயங்களில் எங்களை ஈடுபடுத்தி கொண்டால் நாங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருக்கலாம். முயற்சிப்போம். இதுவரை என்னையும் கதையையும் அமைதியாக செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்களின் அபிப்பிராயங்களை நீங்கள் இப்போது கூறுங்கள். நன்றி.